புற்றுநோய் சிகிச்சைக்கு அதிநவீன லீனியர் ஆக்சிலரேட்டர் தொழில்நுட்பம் கோவையில் அறிமுகம். கோவை GKNM மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சைக்கான நவீன லீனியர் ஆக்சிலரேட்டர் இயந்திரத்தை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் துவக்கி வைத்தார். தற்போது புற்றுநோய் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் புற்றுநோய் தொடர்பான சிகிச்சையில் தொடர்ந்து அதிநவீன சிகிச்சை முறைகளை உலகம் ஆய்வு செய்து அறிமுகம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை GKNM மருத்துவமனையில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கும் வகையில் புதிய அதிநவீன இயந்திரத்தை அறிமுகம் செய்துள்ளனர். கதிர்வீச்சு சிகிச்சை முறையை வழங்க உள்ள ட்ரிபீம் லீனியர் ஆக்சிலேட்டர் எனும் இயந்திரத்தை துவக்குவதற்கான விழா GKNM மருத்துவமனையின் வாளவாடி நாராயணசுவாமி புற்றுநோய் மையத்தில் நடைபெற்றது. தென்னிந்தியாவில் முதன் முறையாக ஐடென்டிஃபை தொழில்நுட்பத்திலான இயந்திரத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி கிரியப்பனவர் மற்றும் GKNM மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுச்சாமி ஆகியோர் இந்த வசதியை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தனர். இந்த நிகழ்வில் புற்றுநோயியல் துறை மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். நவீன இயந்திரத்தின் செயல்பாடு குறித்து GKNM கதிர்வீச்சு புற்றுநோயியல் துறை தலைவர் டாக்டர் கார்த்திகா சிவபிரகாசம் கூறுகையில், SGRT உடன் கூடிய ட்ரிபீம் லீனியர் ஆக்சிலேட்டர் புற்றுநோய் சிகிச்சையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை குறிக்கிறது. இது பாதுகாப்பான, மிகவும் துல்லியமான மற்றும் வசதியான சிகிச்சைகளை வழங்குகிறது. இந்த முறையில் வழங்கப்படும் சிகிச்சை நோயாளியின் மேற்பரப்பை தொடர்ந்து கண்காணிக்க கேமராக்கள் மற்றும் ஒரு ப்ரொஜெக்டரை பயன்படுத்துவதால் கதிர்வீச்சு துல்லியமாக வழங்கப்படுவதை உறுதி செய்வதோடு சுற்றியுள்ள ஆரோக்கியமான திசுக்களுக்கு சேதம் ஏற்படுவதை குறைப்பதாக தெரிவித்தார்.
வணக்கம், நான் டாக்டர் கார்த்திகா, GKNM ஹாஸ்பிட்டலோட புற்றுநோய் கதிரியக்க சிகிச்சை துறை ஹெட். ஸோ இப்போ வந்து நாங்கள் இங்கே ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம் புதுசாக. இதுக்கு பேர் வந்து linear accelerator TrueBeam with HyperArc. இதில் ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இதோட ஆட் அப் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா சர்ஃபேஸ் கைடட் ரேடியோ தெரப்பி, SGRTன்னு சொல்லக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக ரேடியேஷன் கொடுக்கும்போது எல்லாருமே பயப்படுறது அதோட சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது இருக்குமான்ட்டு. பட் இப்பத்த ரேடியேஷன் தெரப்பிலாம் துல்லியமாக கொடுக்கக்கூடிய டெக்னாலஜியோட வந்திருக்கு. அதுலேயும் இது இன்னும் ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன். துல்லியமாக கொடுக்கும்போது பேஷண்ட் நகராமல் இருக்கிறதுக்கு ஜென்ரலாக மாஸ்க் யூஸ் பண்ணுவோம், இல்லை மற்ற டிவைசஸ் யூஸ் பண்ணுவோம். பட் இதில் அது தேவையே கிடையாது. பேஷண்ட்டை வந்து அதே மானிட்டர் பண்ணிக்கும் மூமெண்ட்டை. பார்த்தீங்கன்னா நிறைய கேமரா சுற்றி இருக்கும், மெஷினை சுற்றி. அதை வச்சு அதுவே ட்ராக் பண்ணிட்டு அதுக்கே.